ஹலோ நண்பா அண்ட் நண்பீஸ், இன்றைக்கான வீடியோவில் ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா சரியான மழை பார்த்தீங்கன்னா பேஞ்சிக்கிட்டு இருக்குது. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக என்ன மாதிரி விஷயங்களை பார்த்தீங்கன்னா இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு அப்ளிகேஷனை கொடுத்து உங்களுக்கு எதனா ஒரு பிரச்சனைனா அந்த ஒரு அப்ளிகேஷனில் ஃபீட்பேக்காக பார்த்தீங்கன்னா அனுப்புங்க. எங்களால் முடிஞ்ச உதவிகளை பார்த்தா எவ்வளோ சீக்கிரத்தில் முடிக்க முடியுமோ எல்லாத்தையும் பார்த்தா நாங்கள் ட்ரை பண்ணுறோன்னு பார்த்தா கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு ஒரு நம்பரையும் கொடுத்துருக்காங்க. அதையும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்காக சொல்ல போகிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போகிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு வாங்க. வீடியோக்குள்ளே பார்க்கலாமா? இப்போ ஆரம்பிச்சிருக்கிற மாதிரியே நம்ம சாதாரணமாக எடுத்துக்கவே முடியாது. ஏன்னா இப்போ பல பேருக்கு பார்த்தா பிரச்சனையை உண்டாக்குற மாதிரி பார்த்தா பல இடங்களில் மழை பெஞ்சு தள்ளிக்கிட்டு இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த ஒரு வீடியோவை நீங்கள் எந்த பிளேஸில் இருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்களுக்கு விடுமுறை எடுத்திருக்காங்க, ஸோ கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்து இந்த ஒரு வீடியோ பார்க்குறீங்க, உங்களுக்கு லீவ் விட்டுருக்காங்களா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா முதல் முறையாக சென்னையில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கான்செப்டை பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா இதை ஒரு ரூல்னு சொல்கிறாங்க. வெள்ளை முன்னறிவிப்பு பார்த்தீங்கன்னா ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அமைப்பு மாதிரி கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் என்னென்ன இருக்குன்னு நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். வடகிழக்கு பருவமழை பார்த்தீங்கன்னா இப்போ ஆரம்பிச்சிருக்கு. இதை பார்த்தீங்கன்னா நம்ம சீக்கிரமாக கண்ட்ரோல் பண்ணணும். அதாவது பார்த்தீங்கன்னா பெரிய புயல் ஒன்றும் ஏற்படாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ எங்கே எதனா ஒரு ஆபத்து வந்தால் சீக்கிரமாக கிளியர் பண்ணுற அளவில் பார்த்தா நம்மளுடைய தமிழக அரசு பார்த்தீங்கன்னா முன்னெச்சரிக்கையாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அப் ஆப்பை பார்த்தீங்கன்னா ஆப்பு மட்டும் இல்லை ஒரு அமைப்பை பார்த்தீங்கன்னா உருவாக்கி வச்சுருக்காங்க. இந்த வடகிழக்கு பருவமழை ஆரம்பித்ததால் பார்த்தா தென்மேற்கு வங்கக்கடலில் பார்த்தீங்கன்னா காற்றழுத்த தாழ்வு பகுதி பார்த்தீங்கன்னா உருவாகி உள்ளது. ஸோ இது என்னடா பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி புயல் உருவாகுமா இல்லை நாளைக்கு புயல் உருவாகுமா என்னென்னு ஒன்றுமே புரியல. இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா ஸோ இந்த ஒரு வீடியோவில் கூட நான் சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா இன்னுமே பார்த்தீங்கன்னா சரியாக தெரியல. ஸோ இன்றைக்கி புயல் உருவாகுமா, ஸோ இன்றைக்கி ஈவினிங்காக உருவாகுமா இல்லை நாளைக்கே வரைக்கும் ஆகுமா என்னென்னு ஒன்றுமே புரியல. வானிலை ஆராய்ச்சியாளர்கள் அவங்களுக்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூஷனாக தான் இருக்குது. ஸோ நேற்று என்ன சொன்னாங்கன்னா நாளைக்கு உருவாகும்னு பார்த்தா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நாளைக்கு தான் சொல்ல முடியும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதுவே பார்த்தா இன்றைக்கி வந்து நாளைக்கு தான் தெரியும்னு பார்த்தா சொல்லி வச்சுருக்காங்க. இது என்ன நடக்குமோ ஒன்றுமே புரியலப்பா. இந்த புயல் பார்த்தீங்கன்னா உருவாக போகிற அந்த ஒரு காரணத்தால் பார்த்தா தமிழகத்தில் இருக்கிற பல்வேறு மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா சரியான மிக கனமழை பார்த்தீங்கன்னா பேஞ்சிக்கிட்டு வருது. அதனாலே பார்த்தீங்கன்னா ஒரு சில மாவட்டங்களுக்கு ஸ்கூல் மட்டும் இல்லை காலேஜும் லீவ் வரண்டான்னு சொல்கிற மாதிரி லீவும் விட்டாச்சு. நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்காங்கன்னு நான் சொல்லியிருப்பேன். நம்மளுடைய கவர்மெண்ட் அரசு இந்த அமைப்பை எதனால் உருவாக்குனாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆர்டிஎஃப்எஃப்னு இருக்குது, அதுக்கப்புறம் என்ன எஸ்டிஎஸ்எஸ்ன்னு இருக்குது. சென்னையில் பார்த்தீங்கன்னா முதல் முறையாக, அதாவது பார்த்தா நம்மளுடைய நாட்டிலேயே சென்னையில் முதல் முறையாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். இந்த ஸ்கீமை கொண்டு வரதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னென்னா நிறைய இடங்களில் பார்த்தா தண்ணீர் தேங்கவும் வழக்கமாக இருக்கும். ஏன்னா மழை சரியாக பார்த்தா பேஞ்சிக்கிட்டு இருக்குது. நீர் மட்டம் மற்றும் வெள்ளம் ஏற்படுறதுக்கு முன்பே அதை பார்த்தா கணிக்க உதவும் வகையில் பார்த்தா ஒரு தொழில்நுட்பத்தை இயக்க போகிறதா பார்த்தா சொல்லியிருக்காங்க. அதுக்காக மட்டும்தான் இந்த ஒரு அமைப்பை அமைச்சிருக்காங்க. அதாவது என்னென்னா நிகழ்நேர வெள்ள முன்னறிவிப்பு அமைப்பு மற்றும் இடஞ்சார்ந்த ஆதரவு அமைப்பு இந்த ஆர்டிஎஃப்எஃப் எஸ்டிஎஸ்எஸ் சென்னையில் பார்த்தீங்கன்னா முதல் முறையாக அமைச்சிருக்காங்க. இந்த திட்டம் கொண்டு வந்தது ரொம்பவும் நல்ல விஷயம் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பல அணைகளில் டேம்களில் பார்த்தா தண்ணி தேங்கி எக்கச்சக்கமாக பார்த்தா வெளியே விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது மக்களுக்கு எந்த விதத்துலையும் பார்த்தீங்கன்னா ஆபத்து வரக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வே வேண்டிக்கணும். நம்ம ஊரில் இருக்கிற ஏரிகள், குளங்கள், ஆறுகள், மழைநீர் வடிகால் அமைப்புகள் மற்றும் கடல் எல்லாத்தையும் பார்த்தா எக்ஸாக்டான ஒரு ரிசல்ட்டை துல்லியமான கணிக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டெக்னாலஜி வச்சு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இதோட அமௌண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, பட்ஜெட் என்னென்னு கேட்டிங்கன்னா நூற்றி ஏழு புள்ளி ரெண்டு கோடி மதிப்பீடான இந்த ஒரு திட்டத்தை பார்த்தீங்கன்னா அமைச்சிருக்காங்க. மழை வந்தால் மோஸ்ட்டாக பாதிக்கக்கூடிய பகுதின்னு நம்ம சென்னையை சொல்லுவோம். ஸோ அங்கே ரொம்பவும் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய பகுதினா புளியந்தோப்பு, நுங்கம்பாக்கம், மாம்பலம், சைதாப்பேட்டை, வேளச்சேரி, முடிச்சூர் இந்த மாதிரி பல பகுதிகளில் பார்த்தா தெரு மட்டத்தில் நீர் சூழ்வதை பார்த்தீங்கன்னா எவ்வளோ சீக்கிரம் தெரிய முடியுமோ கண்டுபிடிக்க முடியுமோ கண்டுபிடிச்சிட்டு ஸோ எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா தெரிவிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்கீம் சென்னைக்கு மட்டும்தானான்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு சதுர கிலோமீட்டர் பரப்பளவிலும் பார்த்தீங்கன்னா கண்காணிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளுவர், இன் ராணிப்பேட்டை இந்த மாதிரி பல மாவட்டங்களையும் பார்த்தீங்கன்னா இது கண்ட்ரோல் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு ஸ்கீம் பார்த்தீங்கன்னா ஐஐடி மெட்ராஸ் தொழில்நுட்ப மேற்பார்வையின் கீழே பார்த்தீங்கன்னா இது அமைக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ உலக வங்கியின் ஆதரவுடன் இது செயல்பட போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த டெக்னாலஜியால் இன்னும் சில பகுதிகளை பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அடையாறு, கூவம், கோவளம் நதி இந்த மாதிரி பல பிளேசஸை பார்த்தா கவனிக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த முன்னறிவிப்புகள் எல்லாமே பார்த்தா நேரடியாக பேரிடர் மேலாண்மை குழுவிலேருந்து பார்த்தா டேரெக்டாக பார்த்தா சொல்ல போகிறதா சொல்லியிருக்காங்க. டிஎன் அலர்ட் இந்த ஒரு செயலி மூலம் பார்த்தா பொதுமக்களுக்கும் பகிரப்படும் பார்த்தா சொல்லியிருக்காங்க. நான் சொன்ன அப்ளிகேஷன் இதுதான், ப்ளே ஸ்டோரில் பார்த்தா இருக்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்தா ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். மழைக்காலங்களில் மோஸ்ட்டாக நிறைய பீப்புள் பார்த்தீங்கன்னா கஷ்டப்படக்கூடாது. ஸோ உணவு இல்லாமல் பார்த்தா நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. உடை இல்லாமல், வீடு இல்லாமல் பார்த்தீங்கன்னா பழைய இடங்கள் பல இடங்களில் பார்த்தா மழை பெஞ்சு வீடு ஃபுல்லாக பார்த்தா தண்ணி தங்கும். எங்கே தங்குறதுன்னு தெரியாமல் பார்த்தா மக்கள் அவதிப்படக்கூடாது. ஸோ அந்த ஒரு காரணத்தால் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஒரு ஸ்கீமை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து மறக்காமல் கமெண்ட்ல சொல்லிட்டு வீடியோ பிடிச்சா லைக்கை கொடுத்து ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.